Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தைந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம். நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீ என்னை அறியாமல் இருந்தாலும் நான் உனக்கு பேரும் புகழும் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். ஆகவே நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை பேர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார். நாம் ஆண்டவரை அறியாமல் ஆண்டவரை விட்டு தூரம் போனாலும் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை அறிந்தேன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், உன்னுடைய பெயர் எனக்கு தெரியும், உன்னுடைய தாயின் கர்ப்பத்தில் நீ உற்பத்தியாகும் போதே நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், என்னுடைய கண்களுக்கு முன்பாக நீ இருக்கிறாய், உனக்காக நான் என்னுடைய இரத்தத்தையே சிந்தி உன்னை மீட்டிருக்கிறேன், பிசாசின் கட்டுகளிலிருந்து எல்லா விதமான சாபத்திலிருந்து உன்னை நான் மீட்டுக்கொண்டேன் என்று ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிறார். இந்த நாளில் கூட நாம் ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே நீர் என்னை பேர் சொல்லி என்னை அழைத்ததற்காக நன்றி. அது மாத்திரமல்ல, நான் உம்மை அறியாதிருந்தும் எனக்கு பெயரும் புகழும் கொடுத்து என்னை அழகு பார்த்து கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நிச்சயமாக உங்களையும் என்னையும் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நமக்கு தரித்திருக்கிறார். அவருடைய நாமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை நம்முடைய நெற்றியிலே நம்முடைய இருதயத்தில் அவருடைய நாமத்தை பதித்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்வோம். அவருக்கு நன்றி சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து, இந்த கோரேசோடு கூட இருந்து, கோரேசுக்கு சொல்லியிருக்கிறது போல வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தது போல இந்த நாளிலே கூட நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார், எதற்காக நாம் அறியாதிருந்தும் அவர் நம்மை அறிந்து நமக்கு பே பேரும் புகழும் வைத்திருக்கிறார் என்றால், நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நமக்கு முன்பாக இருக்கிற வெண்கல கதவு போல இருக்கிற எல்லா தடைகளையும் உடைத்து இருப்பு தாழ்பால் போல நம்மால் முயன்றும் முடியாமல் இருக்கிறதான எல்லா ஆசீர்வாதங்கள், எல்லா விதமான நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிற, நம்ம வேலைக்கு தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும் தாழ்பால்களையும் முறிக்கிறவராக இருக்கிறார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அநேக பிரயாசங்கள் பட்டும் நான் எதிர்பார்த்திருக்கிற ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைக்கவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்வார், நான் உனக்கு தருவேன், நீ என்னை நம்பு, நான் உனக்கு எல்லாவற்றையும் வெண்கல கதவை உடைப்பேன், இருப்பு தாளை முடி முறிப்பேன், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள், நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் அவர் உங்களை அறிந்திருக்கிறார், உங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீங்கள் அவரை அறியாதிருந்தாலும் அவர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்கள் தாயின் கர்ப்பத்திலிருந்தே உங்களை பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பயப்படாதீங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இன்னமும் இப்பொழுது இருக்கிற காட்டில் உங்களுக்கு தேவையான காரியங்களை ஆண்டவர் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாயின் கர்ப்பத்திலிருந்தே எங்களை பேர் சொல்லி அழைத்து இன்றைக்கும் நாங்கள் உம்மை அறியாதவர்களாய் இருந்தாலும் நீங்களை சீரும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வைத்துக் கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் எங்களை சீரோடும் சிறப்போடும் பேர் புகழோடு வாழ எங்களுக்கு உடைய அனுக்கிரகம் பண்ணுவீராக ராஜா. இந்த நாளிலேயும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுங்க. நீரே அவர்களை ஆளுகை செய்யுங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பிரயார் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆண்டவர் தெரிந்திருக்கிறார், உங்கள் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். உங்கள் கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.